வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆவடி சிஎம்டி அப்ரூவ் ஃப்ளாட் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 150 ஃப்ளாட்டு சோல்ட் அவுட் ஆன சைட்டு, ஒரு 30 ஃப்ளாட்டு மட்டும்தான் வேக்கன்ட் இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரேர் அப்ரூவ்டு இருக்குங்க. லோன் வேணால் 80 to 90% loan பண்ணி கொடுத்துட்றேன். என் பேர் அசோக். உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு 30 ஃப்ளாட் வேக்கன்ட் இருக்குது. மினிமம் 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2700 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 2700 ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா அது இருக்குது பாருங்கள். 40 ஃபீட் ரோட்லேயே கொடுக்குறேன். நார்த் ஈஸ்ட் கார்னர்லேயே கொடுக்குறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் வெஸ்ட் கார்னர் இருக்குது. 2700 வருங்க. பெரிய சைஸ் பிளாட்டு நல்லா இருக்குது. 40 ஃபீட் ரோட்டில் சிமெண்ட் ரோட்டில் கொடுக்குறேன். சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்துருச்சு, இபி லைன் உள்ளே வந்துருச்சுங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் உடனே நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா லான்ச் பண்ணி 4 மாதம் தான் ஆகுது. 4 மாதத்தில் 150 ஃப்ளாட்டு பண்ணியிருக்குங்க. சோல்ட் அவுட் ஆகிருக்கு. ஏன் இந்த இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னா எங்களுது வந்து ஓன் ப்ராஜெக்ட், மார்க்கெட்டிங் கிடையாது. மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையில் எங்கே போனாலும் மேக்ஸிமம் மார்க்கெட்டிங் தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம மட்டும்தாங்க ஓனாக இடத்த வாங்கி நாங்களே சேல் பண்ணுறோம். அதனால் மட்டும்தான் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா போயிட்டுருக்குங்க மார்க்கெட் ரேட்டு. நம்ம கொடுக்குறது 2850, 2950 கொடுத்துட்ருக்கோம். இதுவும் இப்போ அந்த ஆடி மாதம்ன்றதுனால இந்த ப்ரைஸ் போயிட்டுருக்கு. ஆடி முடிஞ்ச உடனே 3000 ரூபா ரேட்டு மாறுதுங்க. 3100, 3200 ரேட்டு மாறுது. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. அதெல்லாம் மாதிரி 700 ஸ்கொயர் ஃபீட் எடுத்திங்கன்னா மினிமம் ஒரு 20 லட்ச ரூபா வருங்க. கையில் நீங்கள் ஒரு 3 லட்ச ரூபா வச்சுருந்தாலே போதும். மீதி லோன் பண்ணி கொடுத்துறேன் நான் உங்களுக்கு. கிளியர் டாக்குமெண்ட் இருக்கும். டாக்குமெண்ட்லாம் பக்கா கிளியராக இருக்கும். சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரேர் அப்ரூவ்டு இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.